ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சேலம் கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். அந்தியூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப குறைஞ்ச விலைன்னு சொன்னாங்க. அதாவது தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது மிகப்பெரிய சந்தைன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் இங்கே நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து மளிகை மட்டும் இல்லைங்க, பார்த்தீங்கன்னா காய்கறிகள் எல்லாமே இங்கே வந்து எல்லாமே விலை குறைவாக இங்கே வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் எல்லாமே வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூண்டு, காய்கறிங்க, வெங்காயம், இது மாதிரியா நிறையா எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மி விலையில, அதாவது இந்த பிப்ரவரி மார்ச் மாசத்துல பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்பவும் குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம சேனல்ல. சரிங்களா? இன்னைக்கு நம்ம வந்து அந்தியூர் சந்தையில என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலைங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க பார்த்தீங்கன்னா தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் எல்லாமே வந்து ரொம்பவும் குறைஞ்ச விலையில, அதுவும் கூறு பார்த்தீங்கன்னா 20 ரூபா சொல்றாங்க. கூறு 20 ரூபாங்க எவ்வளோ நிறைய நிறைய வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. மக்களுக்கு தொடர்ந்து பயனுள்ள வீடியோக்களை நம்ம சேனல்ல வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்க? ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்காக தான். வாங்க பொறுமையா பார்க்கலாம், என்னென்ன விலையில என்னென்ன பொருட்கள் கொடுக்குறாங்கிறத அந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம்.
இது அந்தியூர்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம்.
சரிங்களா?
இங்க வந்து சந்தை கடை திங்கக்கிழமை கண்டா நடக்கும். எங்க அந்தியூர்ல வந்து வெத்தலை ஃபேமஸ். 3 நாள் சந்தை. மாடு, கறவை மாடு, வெட்டு மாடு எல்லாமே ஃபேமஸ். மளிகை ஐட்டம் எல்லாமே ஃபேமஸா இருக்குங்க. இங்க வந்து ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். விவசாயியும் வருவாங்க, விவசாயினுடைய காய்கறியும் வாங்கிக்கலாம். இங்க இருந்து ஏற்றுமதியாகி ஈரோடு, பவானி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி வெளி பக்கமும் போகுது. இங்க நல்லா ரேட்டுக்கு, குறைவான ரேட்டுக்கு வியாபாரம் ஆகும். மொத்த வியாபாரிகிட்ட இருந்து சில்லறை வியாபாரி வாங்கி வியாபாரம் பண்றவங்களும் இருக்காங்க. டைரக்டா கொண்டு வந்து விற்கிறாங்க. மேட்டுப்பாளையத்துல இருந்து இந்த பக்கம் பருகூர், இந்த பக்கம் ராமாபுரம் இதெல்லாம் இருந்து அங்க இருந்தெல்லாம் வரதை இங்க வாங்கி கொண்டு வந்து விற்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களே ஹோல்சேலா விற்கிறவங்களும் இருக்காங்க. இதே வந்து காலையில வந்து 3:30 மணில இருந்து 6:30 மணி வரைக்கும், காலை 6:30 மணி வரைக்கும் ஹோல்சேல் வியாபாரம் நடக்கும். இந்த ராமாபுரம் இந்த மாதிரி இருந்து வரவங்க, தருமபுரி, கிருஷ்ணகிரி இதெல்லாம் கொண்டு வந்து இங்க வச்சு ஹோல்சேலா வச்சு விற்கிறவங்களும் இருக்காங்க.
காலையில நேரமா?
ஆமா, காலையில அதிகாலை 3:30 4 மணில இருந்து. அப்புறம் தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இருந்து வியாபாரம் ஆரம்பிக்கும். நைட்டு ஃபுல்லா வியாபாரம் ஆயிட்டு இருக்கும். ஹோல்சேலா கொடுக்குறவங்க மொத்தமா வாங்கிட்டு போய் வெளியில ஊருக்குள்ள விற்கிறவங்க எல்லாம் வந்து வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்றவங்க இருக்காங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்க. வணக்கண்ணா, உங்க பேருண்ணா?
சக்திவேலுங்க. இப்போ வந்துங்க இந்த சந்தையில் அந்தியூர் சந்தையில் நாங்கள் வருவோங்க. ஒரு 50 வருஷமாக இந்த இடத்துல கடை போட்டுட்டு இருக்கிறோங்க.
சரிங்கண்ணா.
காலை நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நைட்டே வந்துடுவோங்க. திங்கக்கிழமை நைட்டு தான் திரும்பி போவோங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா, நம்ம சந்தையில நாம என்ன வியாபாரம்னா பண்றோம்?
நாங்கள் மளிகை கடை வியாபாரம் தான் பண்ணுறோங்க.
மளிகை சாமான் எல்லாமே நம்ம பண்றோம்.
எல்லா பொருளும் இருக்குங்க. மளிகை பொருள் எல்லா பொருளும் இருக்குங்க.
எல்லா பொருளுமே இருக்கு. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, இப்ப நம்ம அந்தியூர் சந்தை எதுக்குன்னு ரொம்ப ஃபேமஸ்?
அந்தியூர் சந்தை வந்துங்க மளிகை பொருளுங்க, வெத்தலை பாக்கு, அதெல்லாம் ஆடு மாடு காய்கறி விவசாய பொருள் மலையிலேருந்து கொண்டு வருவாங்க. எல்லா பொருளும் அதெல்லாம் இங்கே தான் வந்து விற்பாங்க.
எல்லாமே இங்கே தான் கொண்டு வந்து விற்பாங்க.
பருவூர் மலையிலேருந்து எல்லா பொருளும் வருங்க, இங்கே தான் விற்பாங்க.
அண்ணா, இந்த சந்தை எத்தனை நாள் நடக்கும் வாரத்துல?
வாரத்தில் வந்துங்க ஞாயிறு திங்கள் 2 நாள் நடக்குங்க. அதுபோக வெள்ளி சனி வந்து மாட்டு வியாபாரம் நடக்கும்.
ஓ, வெள்ளி சனி வந்து மாடு ஆடு வியாபாரம் சந்தை.
மாட்டு வியாபாரம் நடக்கும். ஆமாங்க,
ஓகேங்கண்ணா. இந்த மளிகை சந்தைங்கிறது வந்து திங்கக்கிழமைங்களா?
திங்கக்கிழமை மட்டும்தாங்க.
திங்கக்கிழமை மட்டும்தான்.
ஆமாங்க, சரி பார்க்கலாங்க.
சரிங்க. சரி, நம்ம பார்க்கலாம்ண்ணா என்னென்ன பொருள் என்னென்ன ரேட்னு. என்னென்ன?
இது பச்சை பயிருங்க.
ஓகேண்ணா.
இது 120ங்க கிலோ. 20ங்க.
120. ஓகேண்ணா.
ஆமாங்க. தட்டைப்பயிருங்க. இது 110ங்க.
110 ரூபா.
110.
ஓகேண்ணா.
குண்டுளுந்து 120ங்க கிலோ.
இது வந்து 120.
120.
ஓகேண்ணா.
கொத்தமல்லி இது 130, அது 120ங்க.
இது 120, இது 130.
இது 130ங்க.
ஓகேண்ணா.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
துவரம் பருப்புங்க. இது கிலோ வந்து 130ங்க.
சரிண்ணா. 130.
ஆமாங்க. இது 140ங்க.
இது 140 ரூபா வருது.
140 ரூபாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
புளி 120ங்க.
இந்த புளியாண்ணா?
ஆமாங்க, 120ங்க.
120.
மிளகா பூண்டு 160ங்க.
பூண்டுண்ணா? 160 கிலோ.
ஆமாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
மிளகா 150ங்க.
என்னங்கண்ணா?
150ங்க.
மிளகாவா?
ஆமாங்க.
என்ன ஒரு மிளகாண்ணா இது?
இது ஆந்திரா மிளகாங்க.
ஆந்திரா மிளகா. சரிண்ணா.
ஆந்திரா மிளகா.
சரிண்ணா.
இது காரப்புங்க 90 ரூபாங்க.
கிலோ 90 ரூபா.
90. கடலை 120ங்க.
இது ஒரு
கடலை 120ங்க கிலோ.
120
120ங்க. கொள்ளு கிலோ 80ங்க.
கிலோ 80.
80.
நாட்டுக்கொள்ளு.
நாட்டுக்கொள்ளு நல்லா இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அந்த பட்டாணி பருப்பு அது 70ங்க கிலோ.
70 ரூபா கிலோ.
கிலோ.
ஓகே.
ஆமாங்க.
ஓகேண்ணா. இதுண்ணா?
கடலைப்பருப்பு 120ங்க.
120 ரூபா கிலோ.
ஆமாங்க. இந்த வெள்ளை உளுந்து 120ங்க.
ஓகேண்ணா. வெள்ளை உளுந்து 120.
20ங்க. ஆமாங்க.
எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா அருமையா இருக்கு.
நல்லா இருக்குங்க.
வெந்தயம்ண்ணா?
வெந்தயம் 100 ரூபாங்க.
100 ரூபா கிலோ.
100 ரூபா. ஆமாங்க.
சரி. இதுண்ணா?
கருப்பு உளுந்துங்க. அது 120தாங்க.
120.
ஆமாங்க.
பாருங்க, உளுந்து பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. இதுண்ணா?
அது 140ங்க.
உடச்சா வர 140 ரூபா.
அவரை பருப்புங்க. ஆமாங்க, 40ங்க. பாசி பருப்பு அது 120ங்க.
120.
ஆமாங்க. சுண்டல் அது 120ங்க. இது 100 ரூபாங்க. இந்த கருப்பு சுண்டல் 100 ரூபாங்க.
100 ரூபா இது.
ஆமாங்க.
சரி. இதுண்ணா?
சீரகம் 400ங்க.
சீரகம்.
400.
நாட்டு சீரகமாண்ணா?
ஆமாங்க. தடம் சீரகம் நல்லா இருக்கும்.
தடம் சீரகம்.
ஆமாம், 400 ரூபாங்க. இது கடுகு 100 ரூபாங்க.
100 ரூபாய்ங்களாண்ணா கிலோ?
ஆமாம், கிலோ. மிளகு வந்து கிலோ 700 ரூபாங்க.
700 ரூபா கிலோ.
700 ரூபா. சோம்பு 200 ரூபாங்க கிலோ.
நாட்டு சோமாண்ணா?
ஆமாங்க, 200.
சரிங்க.
அந்த கசகசா 200 ரூபாங்க. பட்டை வந்து 300 ரூபாங்க. கிராம்பு 1000 ரூபாங்க.
கிராம்பு 1000 ரூபாய்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இப்போ வந்துங்க அந்தியூர் சந்தை வந்துங்க இந்த 2-3 மாசத்துக்கு வந்துங்க சீசனுக்கு ரொம்ப ஃபேமஸாக ஓடுங்க. வார வாரம் கூட்டம் நல்லா இருக்குங்க. அந்தியூர் சந்தைங்க இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே வரைக்குமே நல்லா இருக்குங்க வியாபாரம்.
நல்லா இருக்கு.
சந்தை விலை குறைவா இருக்குங்க எல்லா பொருளும். இப்போ வந்துங்க இதெல்லாமே கிலோ கிலோவும் தருவோங்க. உங்களுக்கு தேவைன்னா சின்ன சின்ன பொருள் காக்கலாம் அரை கிலோவும் கட்டி வச்சுக்கிறோங்க, அதையும் வாங்கிக்கலாங்க.
ஓ, அதுவும் கட்டி வச்சிருக்கிறீங்க ரெடியாவே?
ஆமாங்க, ரெடியில் இருக்குதுங்க.
எல்லாமே இருக்கு.
ஆமாங்க.
சரிண்ணா சரிண்ணா. அப்படி இது என்னென்ன ரேட்னு பாத்துக்கலாமாண்ணா?
இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலை இருக்குதுங்க. நீங்க அது இது 30 ரூபாங்க கடலை.
சொல்லுங்கண்ணா பார்க்கலாம். இது எவ்வளோண்ணா? கடலையா?
ஆமாங்க. பாக்கெட் வாங்குற போது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குங்க. கிலோ கணக்கில் வரவங்கிற போது ரேட் கம்மியாக இருக்குங்க.
சரிண்ணா, இப்போ என்னென்னு பார்க்கலாமாண்ணா?
ஆ பாருங்க, அதெல்லாம் பாக்கெட் எல்லாம் 20 ரூபாங்க. எது எடுத்தாலும் அது 20 ரூபாங்க.
இதுவா? இது 20 ரூபா தான்.
இது 20 ரூபா. அந்த குடல்ல எல்லாம் 20 ரூபா தாங்க.
சரிண்ணா சரிண்ணா.
இந்த கடலை 30 ரூபாங்க. இந்த கடலை 60 ரூபாங்க.
என்னென்ன கிராம்ண்ணா?
இது 1/4 கிலோ, அது அரை கிலோங்க.
1/4 கிலோ, அது அரை கிலோ.
ஆமாங்க.
ஓகேண்ணா. நான் இப்போ
பூண்டு 20 ரூபாங்க. கொத்தமல்லி 20 ரூபாங்க.
இதெல்லாம் எவ்வளோண்ணா வெயிட் இருக்கும்?
இது 150 கிராம் வருங்க. கொத்தமல்லி அரைப்படிங்க 20 ரூபா.
அரைப்படி 20 ரூபா.
ஆமாங்க.
சரிண்ணா. அடுத்ததுண்ணா?
அது இதெல்லாம் வந்து காக்கலா பொருள் தாங்க. இது 35, இது 35ங்க. கொள்ளு 30 ரூபாங்க.
கொள்ளு 30 ரூபா.
ஆமாங்க. சுண்டல் 30 ரூபாங்க. இந்த பச்சை பயிர் தட்டைப்பயிர் 30 ரூபாங்க.
எதுண்ணா? பச்சை பயிர் தட்டை பேர்லாம் 30 ரூபா.
ஆமாங்க.
ஓகே. மிளகா பாக்கெட்னா
இந்த முன்னாடி இருக்கிற பாக்கெட்ல 20 ரூபாங்க எல்லாமே.
என்னங்கண்ணா?
இதெல்லாம் எது எடுத்தாலும் 20 ரூபா தாங்க.
இப்போ இது முன்னாடி சின்ன பாக்கெட் எல்லாமே 20 ரூபா.
20 ரூபாங்க.
ஓகேண்ணா. மிளகாண்ணா?
மிளகாய் 30 ரூபாங்க. இது 50 ரூபாங்க. 30, 50.
30 ஒன்று 50 ஒன்று இருக்கு.
புளி 30 ரூபாங்க.
புளி 30 ரூபா.
30 ரூபாங்க. ஆமாங்க.
அது எவ்வளோண்ணா ஒரு வெயிட்டு?
1/4 கிலோங்க.
1/4 கிலோ 30 ரூபா.
ஆமாங்க. மளிகை பொருள் இல்லாத சோப்பு, சாம்பார் பொடி, ரசப்பொடி, அப்பளக்கட்டி எல்லாமே இருக்குதுங்க. எல்லாமே வாங்கிக்கலாங்க. முன்னாடியே கடை இருக்குது, வந்து வாங்கிக்கலாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா, நம்ம அந்தியூர் சந்தையில நாம என்னென்ன வியாபாரம் பண்றோம்?
நாம அகர்பத்தி மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ மேனுஃபேக்சர் தயாரிக்க போறீங்க.
ஆமா, இது வந்து நாங்க சொந்தமா தயாரிக்கிறோம்.
ஓகேண்ணா ஓகே.
பத்தியிலிருந்து கற்பூரத்துலேருந்து சாம்பிராணி, சந்தனம், குங்குமம், திருநீர், எண்ணெய் எது வேணும்னாலும் ஹோல்சேல்ல தந்துட்டு இருக்கோம்.
அப்படி என்ன பிராண்ட் நேம் உங்களுக்கு?
நம்மளுக்கு வந்து ஒலிம்பிக் அகர்பத்தி ஏஜென்சி.
ஆ,
ஆக்சுவலா வந்துங்க இது வந்து 10 ரூபா பாக்கெட். ஒன்று வாங்குனீங்கன்னா 10 ரூபா. நீங்க டஜனா நம்ம கிட்ட வாங்குனீங்கன்னா டஜனே வெறும் 80 ரூபா தான்.
ரஜினி 80 ரூபா தான்.
வெறும் 80 ரூபா.
எத்தனை பீஸ்ண்ணா இருக்கும்?
இதுல ஒரு டஜனுங்க 144 குச்சி இருக்கும் மொத்தமா. நீங்க 120 ரூபாய்க்கு தாராளமா விற்கலாம்.
144 பீஸ் இருக்கும். விற்கலாம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கற்பூரம், இதுவும் 10 ரூபா கற்பூரம்.
கற்பூரம்
டஜனா வாங்கும்போது உங்களுக்கு வெறும் 80 ரூபா தான்.
80 ரூபா தான்.
80 ரூபா. நீங்க வந்து ஏஜென்சியா எடுத்து பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் 10 ரூபா தாராளமா கம்மி பண்ணி தரேன்.
கம்மியாக கிடைக்கும்.
நீங்க வந்து 100 டஜனாவது எடுக்கணும். அப்படி எடுக்கிற பட்சத்துல உங்களுக்கு வெறும் 70 ரூபாய்க்கு நான் பண்ணித்தரேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நீங்க ஏஜென்சி எடுத்து பண்றதா இருந்தா இன்னும் உங்களுக்கு ரேட் கம்மி.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி தான் கற்பூரம், சாம்பிராணி ஐட்டம் வந்து பாருங்க, கங்காரு பிராண்டு.
இந்த பிராண்ட் ஐட்டம் இருக்கு. ஓகேங்களா? கணபதி அந்த பிராண்ட் ஐட்டம் இருக்கு.
ஓகே ஓகே, எல்லாமே ரேட் கம்மி தான்.
எல்லாமே ரேட் கம்மி தான். ஓகேங்களா?
ஓகே ஓகே, இதெல்லாம் என்னங்கண்ணா?
ஆமா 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 ஆமா. தீப எண்ணெய், அதுவும் பஞ்ச தீப எண்ணெய்.
பஞ்சதீப எண்ணெய்.
ஆமா, 5 வகையான எண்ணெயும் கலந்தது.
என்ன 5 ரூபாய் எண்ணெய்ண்ணா?
என்னன்னா நெய்ங்க, அப்புறம் விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த 5 எண்ணெயும் கலந்து வித்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகேண்ணா. ஆ ஆ நல்லெண்ணெய். ஓகேண்ணா ஓகேண்ணா,
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுக்கு உங்களுக்கு அவைலபிள் தான்.
அவைலபிள் இருக்கு.
சாமி போட்டோ முதல் கொண்டு நாங்களே பிரேம் பண்ணி தரோம்.
எல்லாமே நீங்களே பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா, பூஜை ஐட்டங்கள் அனைத்தும் A to Z வேணுங்கிறத நம்ம பண்ணி தரலாம்.
ஓகேண்ணா.
இந்த அந்தியூர் சந்தை திங்கட்கிழமை காலையிலிருந்து கூட்டங்கள் போயிட்டு இருக்கு.
சரிங்கண்ணா, இப்போ நம்மள தொடர்பு கொள்ள நம்ம கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிருங்கண்ணா.
63 69 90 60 12. நீங்க கூகுள்ல போய் ஒலிம்பிக் அகர்பத்தின்னு போட்டீங்கனாலும் தாராளமா நம்மளோட வெப்பேஜ் ஓப்பன் ஆகிடும்.
வந்து பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், வாங்க பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
வாங்க, நன்றி நன்றி நன்றி.
நாங்கள் வள்ளியம்பாளையம் கோபி, பக்கத்தில் பரமேஸ்வரன் பேர். நாங்கள் ஒரு 20 வருஷமா பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டு வித்துட்டு இருக்கிறோம்
நம்ம அந்தியூர் சந்தை இல்லைங்களாண்ணா?
அந்தியூர் சந்தையில்.
சரி, இதெல்லாம் ஒன்றும் வேற சந்தையும் போடுறீங்களாண்ணா?
டெய்லி சந்தை இருக்குங்க எங்களுக்கு.
ஆ சரி, என்னென்ன ஊர்ல சந்தை போடுறீங்க?
நாளைக்கு சத்தியமங்கலம், புதன்கிழமை கவுந்தப்படி, வியாழக்கிழமை புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குமராபாளையம், சனிக்கிழமை அன்னைக்கு முடிச்சோம்.
சரி, இப்போ நம்ம வியாபாரம் வந்து வெறும் வெங்காயம் வியாபாரம் மட்டும்தான்.
பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டு மட்டும்.
சரி சரி, இந்த வெங்காயம் என்ன விலை?
இந்த வெங்காயம் 3 கிலோ 100 ரூபாய் இப்போ விற்கிறோம்.
3 கிலோ 100 ரூபா இந்த வெங்காயம்.
100 ரூபா.
சரிண்ணா. இந்த வெங்காயம்னா?
இந்த வெங்காயம் கிலோ 50 ரூபா.
இந்த வெங்காயம் ஒரு கிலோ 50 ரூபா.
ஒரு கிலோ 50 ரூபா.
சரிண்ணா. அதுங்கண்ணா?
அது இதோட கொஞ்சம் பெருவெட்டு 60 ரூபா.
அது 60 ரூபா வரும்.
60 ரூபா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிண்ணா, இப்போ நம்மளை கான்டாக்ட் பண்ண ஃபோன் நம்பர்ண்ணா?
877 879 3 977.
இந்த நம்பர் கால் பண்ணி வந்து வாங்கிக்கலாம் அந்தியூர் சந்தையில் வந்து.
வாங்கிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா நம்ம பேருண்ணா?
இளங்கோ.
அண்ணா நம்ம அந்தியூர்ல எத்தனை வருஷமா சந்தை போடுறீங்க?
நாங்கள் 20 வருஷமா
சரிங்கண்ணா சரிங்க. அண்ணா நம்ம கிட்ட என்னென்ன பொருள்லாம் வியாபாரம் பண்றீங்க?
பருப்பு, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, மல்லி, மிளகா, பூண்டு,
இது எல்லாமே வியாபாரம், மளிகை சம்பந்தமான எல்லாம் வியாபாரம் பண்றீங்க.
எல்லா பொருளும் இருக்கு. மளிகை பொருள் அனைத்தும் இருக்குது. அங்கே இருக்குது அது மசால் பொடி.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இப்போ நம்மகிட்ட என்னென்ன பொருள் என்னென்ன விலைன்னு பார்க்கலாமாண்ணா? இது என்ன பொருள்ண்ணா?
துவரம் பருப்பு 150 ரூபா.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
அது 140 ரூபா.
இதுங்கண்ணா? இது 140.
ஆமாம், அது புதுசு, பழசு.
இதுக்கு என்னென்ன வித்தியாசம்? ஓ, இது புதுசு, இது பழைய பருப்பு.
பழசு.
ஓகேண்ணா. இதுண்ணா
அது 120 ரூபாங்க பச்சை பயிறு.
120. இது என்ன பயிர்ண்ணா?
பச்சை பயிறு, நாட்டு பச்சை பயிறு, நாட்டு தட்டைப்பயிறு அது.
நாட்டு பயிர். ஓகே ஓகே. இது நாட்டு தட்டை பயிர். ஓகே. இது என்ன ரேட்னா?
120 ரூபாங்க கிலோ.
120. இது மல்லினா?
ஒரு கிலோ 120.
இது என்ன மல்லினா?
நாட்டு மல்லி இது வாங்கிட்டீங்கன்னா 110 ரூபா.
எதுங்கண்ணா?
இந்த மல்லி.
இந்த மல்லிங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா. இது இந்த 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 எந்த தட்டை பயிர்னா?
அந்த தட்டைப்பயிறு கிலோ 100 ரூபாங்க.
கிலோ 100 ரூபாய் தான்.
ஆபீஸ் பயிர் இது.
சரி. இதுங்கண்ணா
உளுந்து 140 ரூபா கிலோ.
140.
சுண்டல் வந்து 100 ரூபாய்ங்க. இது 120 ரூபா.
வெள்ளை சொந்தூர்ல வந்து 120. சரி சரிண்ணா.
120. வடைப்பருப்பு கிலோ 80ங்க.
80 ரூபா வரும். ஓகேண்ணா.
கொள்ளு 80 ரூபாங்க.
80 ரூபா கிலோ கொள்ளு.
கொள்ளு 80 ரூபா.
ஓகேண்ணா. அடுத்ததுண்ணா
பச்சை பட்டாணி இது ஒரு கிலோ 100 ரூபாங்க.
100 ரூபா. சரிங்கண்ணா.
நான் இது என்ன கடுகுண்ணா?
அது கிலோ கிலோ கணக்கு இருக்கு, படி கணக்கு இருக்கு, எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம்.
இது எப்படி படி எவ்வளோண்ணா?
படி வந்து 100 ரூபா வரும்.
கிலோண்ணா?
கிலோ 120.
120 வரும். ஓகே ஓகேண்ணா.
பொட்டுக்கடலை கிலோ 120 ரூபா.
120 ரூபா. புளினா?
புளி ஒரு கிலோ 140, 120, ரெண்டு ரகம் இருக்கு.
ரெண்டு ரகம் இருக்கு. ஓகேண்ணா.
பூண்டு 200 ரூபாங்க.
என்ன பூண்டுண்ணா அது?
இது நாட்டு பூண்டு தாங்க. நாட்டு பூண்டுலேயே புதுசு, சீடும்பாங்க.
நாட்டு பூண்டுலேயே புதுசு, சீடும்பாங்க.
இது 200 ரூபாங்க.
இது என்ன ரேட்டு? 200 ரூபாய் கிலோ. ஓகேண்ணா ஓகேண்ணா. இதுண்ணா சீரகம் எவ்வளோ?
சீரகம் ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா 360 ரூபா.
ஒரு கிலோ 360 ரூபா. ஓகேண்ணா.
360 ரூபா.
நான் இது என்ன பூண்டுண்ணா?
அதே பூண்டு தாங்க.
அதே பூண்டு தான்.
சாம்பார் பொடி ஐட்டம், மஞ்சள் தூள், எல்லா பொருளும் இருக்குங்க. அது வந்து MRP விட தள்ளி தான் தருவோங்க, ரேட் கம்மியாக தான் தருவோம்.
ரேட்டு கம்மியாக தான் கொடுப்பீங்க. சரி சரிண்ணா. நம்மளோட ஃபோன் நம்பர்ண்ணா?
95 66 39 49 14.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வந்தால் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். நாங்கள் இங்கே தாங்க பவானி தளவாய்ப்பேட்டை.
ஓகே, ரொம்ப சரிங்கண்ணா.
நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு சந்தையிலையும் எல்லா சந்தையிலையும் இருக்கோம்.
எல்லா சந்தையிலுமே இருப்பீங்க.
எல்லா சந்தையிலையும் இருக்கோம்.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.
அம்மா வணக்கம்மா, உங்க பேருமா?
எங்கள் பேர் ராசமா.
பாசமா. சரிம்மா, நம்ம அந்தியூர் சந்தையில் நாம என்ன வியாபாரமா பண்றோம்?
காய் வியாபாரம்.
காய் வியாபாரமாம்மா? சரிம்மா சரிம்மா.
ஆமாங்க.
இந்த சந்தை எத்தனை மணிக்குமா கூடும்?
இந்த சந்தை வந்து 6 மணிக்கு 5 மணிக்கு கூடுங்க சாமி.
6-5 மணிக்கெல்லாம் கூடிரும்.
ம் சரி.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. நம்ம அந்தியூர் சந்தையில காய்கறிகளோட விலை அதிகமா இருக்குமா இல்லை கம்மியா இருக்குமாம்மா?
விலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு கம்மியாக இருக்கும்.
சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு குறையும்.
சீசனுக்கு தகுந்த மாதிரி குறையும்.
குறையும். சரிம்மா சரிம்மா.
ஆமாம்.
இப்போ நீங்க அந்தியூர் சந்தை தவிர இன்னும் வேற ஏதாவது சந்தையை போடுறீங்களா?
நாங்கள் சேவை சந்தை போவோம், புதன் சந்தை போவோம், விசா சந்தை போவோம்.
இந்த மாதிரிலாம் போறீங்க.
போவோம். வெள்ளிக்கிழமை போக மாட்டோம், சனிக்கிழமை போவோம்.
சரிங்க சரிங்க சரிம்மா. இப்போ வந்து நம்ம சந்தையில இப்போ என்னென்ன ரேட்டுன்னு சொல்றீங்களா?
என்னென்ன ரேட்டுனா கிலோ வீக்கிட்ட கிலோ 50 ரூபா, 60 ரூபா. நாங்கள் கூறு 20 ரூபான்னு விற்கிறோம்.
அதாவது இந்த கூறு எல்லாமே ஒவ்வொரு கூறு 20 ரூபா தானா?
20 ரூபா
எல்லாமே உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு, அவரை, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அவரைக்காய், அப்புறம் சின்ன பச்சை மிளகாய், இது எல்லாமே கூறு கூறு 20 ரூபா தான்.
எல்லாமே. ம் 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 20 ரூபா சாமி. 20 ரூபா.
சரிம்மா சரிம்மா. சரி, ரொம்ப நன்றிம்மா.
சரி.
என் பேர் ஜீவாங்க. நான் ஒரு 13 வயசு வரையில் 13 வருஷத்துலேருந்து வந்துட்டுருக்குறேங்க. இது ரொம்ப பேர் வாய்ந்த சந்தைங்க. இங்கே காய்கறி அப்புறம் மளிகை பொருள் அனைத்தும் வந்து விலை கம்மியாக வாங்குற இடம். ஹோல்சேலாக வாங்கிட்டு போய் சீசன் அப்போ மளிகை பொருள் எல்லாம் வந்து ஹோல்சேலாக வாங்கிட்டு கோயம்புத்தூர்லேருந்து சென்னையிலேருந்து வந்து கூட வாங்கிட்டு போவாங்க.
சீசன் மாதம் பார்த்தீங்கன்னா இது பிப்ரவரி, மார்ச் இந்த மாதிரி 2 மாதம் எல்லாம் வருங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிற இடங்க. விலை ரொம்ப குறைவான இடம் பார்த்தீங்கன்னா அந்தியூர் சந்தைங்க. கவுந்தப்படி, அத்தானி இந்த மாதிரி எல்லா சந்தைக்கும் போவாங்க. மெயின் பார்த்தீங்கன்னா அந்தியூர் தான் பெஸ்ட்டுங்க. எல்லாம் வந்து காய்கறிலேருந்து எல்லாமே டேரெக்டாக ஊட்டிலேருந்து வரும். எங்கே எல்லா பக்கத்துலேருந்து வருங்க.
நம்மகிட்ட இன்னைக்கு என்னென்ன பொருள் என்னென்ன ரேட்னா?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த அவரைக்காய்ங்க ஒரு கிலோவு 50 ரூபா தான். கிலோவே 50. பீக்கிங்காய் அதே மாதிரி தான், கிலோ 40. பீக்கிங்காய் 40. காலிஃப்ளவர் ஜோடி 30. ரெண்டு ஒன்று 15 ரூபா, ரெண்டு பூ 30 ரூபா. பாவக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபா. வெண்டைக்காயெல்லாம் கிலோ 20 ரூபாய்ங்க. அப்புறம் அந்த அந்த பூசணியெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் 20, 30 ரூபா தாங்க. பெரிய கோஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபா, 20 ரூபா. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா கிலோவே 40 ரூபா தானுங்க. சக்கரவள்ளி கிழங்கு கிலோ 40 ரூபாய்ங்க. எல்லாமே விலை கம்மி. கத்திரிக்காய் கிலோ 30 ரூபா. கேரட்டு கிலோ 60 ரூபாய்ங்க. பீட்ரூட் 40 ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு கிலோ 40ங்க. முள்ளங்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 30 ரூபா. பீன்ஸ் கிலோ 60 ரூபாய்ங்க. மற்றபடி பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருவட்டெல்லாம் 50ங்க. மீடியம் வெங்காயம் 30, 40. இஞ்சி கிலோ 40. இந்த மாதிரி எல்லாமே விலை கம்மி தாங்க, கம்மியாகவே கிடைக்குங்க. திங்கக்கிழமை நாள் மட்டும்தான் சந்தைங்க. வாரத்தில் திங்கக்கிழமை நாள் சந்தைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையிலேருந்து மாடு வருங்க, மாட்டு சந்தை. திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தைங்க. ஆடு ஆடு
என்ன நம்ம என்னென்ன சந்தைக்குனா போறோம்? இந்த ஒரு சந்தை தானே இல்லை இன்னும் சந்தைக்கு போறீங்களா?
இன்னும் சந்தைக்கு போங்கண்ணா. நாளைக்கு லீவுங்க. இது புதன்கிழமை வந்து கவுந்தப்படி போவாங்க. அப்புறம் வியாழக்கிழமை வந்து அத்தானி போவாங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை குமாரபாளையம் போவாங்க. இங்கே லோக்கலில் போய்க்கிறதுங்க. அங்கங்கே பொருள் வருங்க. இந்த காய்கறி வெஜிடபிள் எல்லாம் வந்துச்சுன்னா வாங்கி சேல்ஸ் பண்ணுவாங்க.
உங்க நம்பர்னா?
96ங்க, 98 52 94 60ங்க.
இந்த நம்பர் கூப்பிட்டா அங்கே பேசிக்கலாம்.
பேசிக்கலாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
சரிங்க. ஃபோன் பண்ணி சொன்னால் நான் டெலிவரி கொண்டு வந்து ஃப்ரீயாக பண்ணி விட்ருவேங்க. உங்களுக்கு விலை கம்மியாகவும் பண்ணி அனுசரித்து போட்டு தந்துடுவேங்க. பல்காக வாங்கினா ரேட்டு ரொம்ப குறைவுங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கே தருவோங்க. ஸ்பாட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவோங்க. இல்லை நேரடியாக வந்தாலும் வாங்கிக்கலாங்க.
பேர் பழனிமலைங்க.
அக்கா, நம்ம என்ன வியாபாரம் பண்றோம் இந்த அந்தியூர் சந்தையில?
ஆ, நாங்கள் அந்தியூர் சந்தையில் வந்துங்க குச்சிக்கிழங்கு வியாபாரங்க.
குச்சிக்கிழங்கு தான்.
ஆமாங்க.
ஓகேக்கா. எத்தனை வருஷமாக அந்தியூர் சந்தையில வியாபாரம் பண்றீங்க?
வேறு எது அந்தியூர் சந்தையில் வந்து 5, 6, 7 வருஷம் பண்ணுறோங்க.
சரிக்கா, நாம வந்து அந்தியூர் சந்தை மட்டும் தான் பண்றோம் இல்லை வேற சந்தைக்கு போறோமா?
வேறு சந்தை கவுந்தப்பாடி சந்தைங்க.
ஆ,
அதை விட்டா மார்க்கெட்டுங்க.
எல்லாம் போறீங்க.
எல்லாம் போயிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க அக்கா, நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே வந்து நாட்டுக்கிழங்குலாக்கா?
ஆமாங்க, நாட்டுக்கிழங்கு, பரும்பா கிழங்கு, நாட்டுக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு கிலோ நாங்கள் வந்து அங்கே எடுக்கிறது வந்துங்க 10 ரூபா ரேட்டுக்கு எடுக்கிறோங்க.
நாட்டுக்கிழங்கு தான். எவ்வளோக்கா வருது கிலோ? அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்கக்கா.
இங்கே போடுறது வந்து கடைசி வரைக்கும் 20 ரூபா, 30, 25, அதுக்கு மேலே ஓட்டம் இல்லைங்க. ஏதாவது வச்சு நாங்கள் பண்ணை மாட்டிக்கிட்டு இருக்கிறோங்க.
சீசன் தகுந்த மாதிரி விலை வருமா?
ஆமாங்க, சீசன் அந்த மாதிரி விலைங்க.
சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
சந்தையை பொறுத்த வரைக்கும் விலைங்க. சாயங்காலம் ஆயிட்டா 10 ரூபாய்க்கும் போடுவோங்க.
அப்படிங்க, ஓகே, சரிங்கக்கா.
ஆமாங்க. அவ்வளோ. வணக்கம்.
இங்க பாத்தீங்கன்னா காலையில் விடிய காலையில 3:30 மணிக்கு வந்து சந்தை ஆரம்பிக்கிறது. அந்தியூர் சந்தை காலையில 3:30 மணிக்கு பாத்தீங்கன்னா சந்தை ஆரம்பிக்குது. சந்தையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே மளிகை பொருட்கள் எல்லாம் இருக்கு. மளிகை பொருட்கள் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலை. இங்க ஒரே சவுண்டு பாத்தீங்கன்னா ஒரு கசகசன்னு தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நிறைய மார்க்கெட்ல நிறைய விஷயங்கள் இங்க இருக்குங்க. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க.